Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். ஏஸ் டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ கொண்டு வந்துட்டே இருப்போம் இல்லையா? காத்தால ஆறு என்ன சில்லுஸ் போட்டோம். ஆதரவு கொடுத்த நன்றி. பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. எல்லா starting seven one by one பேசிகிட்டே இருக்கோம். நிறைய பேர் யூபி யோதா எங்கே எங்கன்னு கேட்டீங்க. சரி பேசிடலாம். என்னோட starting seven for U P Yoddha. உங்களோட கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். Right, fifty days to Goa. கிட்டத்தட்ட ஐம்பது நாள் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. மோஸ்ட் ப்ராப்ளி அக்டோபர் பதினெட்டு சீசன். பாப்பா எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு. எல்லாமே புது புது டீம் எல்லாம் வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. யூபி யோதாஸ் ரெண்டு பிக்கஸ்ட் ஸ்டார் ஆஃப் கபடினா யார்? ஒன்று பவன் ஷெராவத், ஒன்று pardeepnarwal. இவங்க ரெண்டு பேரும் டீமும் போன சீசன் என்னாச்சுன்னு தெரியல உங்களுக்கு. யூபி யோதா eleventh, Telugu Titans twelfth. So they have point to prove அவங்களோட ரெஸ்பெக்டிவ் டீமுக்கு. எனிவே, யூபி யோதாவில் பர்தீப் இருந்தால் நாளை பேசுகிறேன் அதை பற்றி, பர்தீப் நர்வாலை பற்றி. அவர் தான் இப்போ பெங்களூர் புல்ஸ் போயிட்டாரு. பவன் ஷெராவத் அவர் தெலுங்கு டைட்டன். இந்த வாட்டி எல்லா டீமும் டஃப்பாக தான் இருக்குது. Very difficult to predict. நிறைய பேர் சொன்னீங்க டாப் ஃபோர் சொல்லுங்கன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன். As we go nearing the schedule எல்லாம் அதை பற்றி பேசலான்னு இருக்கோம். ரைட், இப்போ இது சொல்லு, யூபி யோதா யார் ஸ்டார்டிங் செவன்? என்னோட ஸ்டார்டிங் செவன் தான். ஃபஸ்ட்டு அண்ட் ஃபார்மோஸ்ட் சென்டர் வந்து பரத் ஹூடா தான். பரத் ஹூடா ஒரு கோடி முப்பது லட்சத்துக்கு எடுத்தாங்க யூபி யோதா ஆப்ஷனில். பெங்களூர் புல்ஸில் ரிலீஸ் பண்ணாங்க அவங்க. அவரோட பர்ஃபார்மன்ஸ் போன சீசன் ஒன்றும் அவ்வளோ இல்லை. ஏன்னா நூற்றி மூணு ரைட் பாயிண்ட் தான் எடுத்தார். பதினெண்டு மேட்ச் தான் விளையாண்டார் பிகேஎல் டென்னில் புல்ஸுக்கு. But it's a very good player and justify பண்ண முடியல போன சீசன். இன்ஜுரி பிரச்சனை என்னன்னு தெரியல. அவர் மட்டும் தான் ரைட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே விளையாடக்கூடிய ஒரு ரைடர். ஆமாம், லெஃப்ட் ரைடர் எடுப்பார், ரைட் ரைடர் எடுப்பார். பிக் பிக் அட்வான்டேஜ். எப்படி அவர் யூஸ் பண்ண போறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். போன வாட்டி பர்தீப் நர்வால சத்தாச்ச மாதிரி சதாய்க்கக்கூடாது அங்கே இருக்கவங்க பீப்புளெலாம், சப்போர்ட்டிங் ஸ்டாஃபை சொல்கிறேன். So give him free hand பரத்தோட. அப்புறம் ரெண்டு ரைடர் ரைட்டின்னு பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி சுரேந்தர் கில் தான். போன சீசனும் அவர் கொஞ்சம் இன்ஜூரி ஆகிட்டார். அதனால் pardeepnarwal நிறைய ப்ரெஷர் வேறு வந்தது. ரைட் ரைடர் இவர் struggle with injury throughout. P K L டென்னில் பத்து மேட்ச் தான் விளையாண்டார், எண்பத்தேழு பாயிண்ட் தான் எடுத்தார். But is more than that, இரநூறு பாயிண்ட்லாம் எடுக்கக்கூடிய ஆள் ஈஸியாக. So Surender Gill is a big big plus. ஃபிட்டாக இருக்கணும் ஹோல் டோர்னமெண்ட். இப்போதைக்கு ஃபிட்டுன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அண்ட் ரைட் இன் வந்து சுரேந்தர் கில். அப்புறம் இன்னொருத்தர் ரைடர் வந்து ககன் கவுடா. அவர் ஒரு நல்ல பிளேயர். போன சீசன் யூபி யோதாக்கு தான் விளையாண்டார் சுரேந்தர் கில் மாதிரியே. நைன்டி டூ பாயிண்ட் எடுத்தாருங்க பதிமூணு மேட்ச் இல்லை பிகேஎல் டென்னில் yes for U P Yoddha. And அவர் வந்து then and there use பண்ணுவாங்க கண்டிப்பாக. இப்போ டாப் மூணு ரைடரில் அவர் வருவார். இது இல்லாமல் இருக்காங்க அவங்ககிட்ட பவானி ராஜ்பூட்டு, அப்புறம் நிறைய என்ஒய்பி இருக்காங்க, அப்புறம் ஹைதர் அலி எக்ராமின்னு ஓவர்சீஸ் பிளேயர் இருக்காங்க. யாரும் யூட்டிலைஸ் பண்ணுவாங்கன்னு தெரில. என்ன கேட்டிங்கன்னா ரைடர்னா பரத் ஹூடா, சுரேந்தர் கில் அண்ட் ககன் கவுடா. ரைட், டிஃபென்ஸ்க்கு வரும். Defence win you tournament, bowlers win you tournament, அதே கணக்கு தான். அண்ட் ஃபஸ்ட்டு கவரை பார்த்துருவோம். கவர் தான் எல்லாருக்குமே பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை தெரியும் கவர்னு. நான் ஆல்ரெடி தமிழ் தலைவர் கவர் ஒரு வீடியோ, கார்னருக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டுத்தையும் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் கொடுங்க பார்க்காதவங்க. ரைட், கவருக்கு வருவோம். ஆஷு சிங், ரைட், அவர் ஒரு ரைட் கவர். அவர் போன சீசன் யூபி யோதாக்கு தான் விளையாண்டாரு. கம்மி பாயிண்ட் தான் எடுத்தார், இருபத்தி ரெண்டு பாயிண்ட் தான். அதான் நான் முதல்ல சொன்னேன், கவர்னால எல்லாருக்கும் பிரச்சனை பாருங்க. இவங்க கவர் பாருங்க, இருபத்தி ரெண்டு பாயிண்ட் தான் போன சீசன்.
அதை ஃபுல்லாக நான் பார்க்கல, அது யார் யார் எப்படி விளையாண்டாங்கன்னு. தமிழ் தலைவாஸ் நமக்கு தெரியும், அப்பப்போ எல்லாம் போயிட்டு வந்தாங்க. அபிஷேக் மட்டும் தான் ஃபுல்லாக கவர் விளையாண்டது. அவர் thirty seven thirty eight point தான் எடுத்தார். பட் எனிவே ஆஷு சிங் விளையாடுவார் எனக்கு கேட்டிங்கன்னா ரைட் கவர். அண்ட் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா மகேந்தர் சிங். ஆமாம், அவர் ஒரு லெஃப்ட் கவர். போன சீசன் you மும்பாய்க்கு விளையாண்டார். அவர் ஆப்ஷனில் எடுத்தாங்க அவங்க. Is a very good player also. முப்பத்தொரு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் you மும்பாய்க்கு. You மும்பாயில் இந்த வாட்டி நிறையா தமிழ்நாடு பாய்ஸ் இருக்காங்க, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ஸோ இது ரெண்டும் கவர் ஆயிடுச்சா? சரி, கார்னருக்கு வரும். கார்னர் தானே மெயின், இந்த எண்டு அந்த எண்டு எப்படி சாகர் சாயல் குலியா மாதிரி. ஸோ இவங்ககிட்ட நல்லா இருக்குது. சாகுல் குமார் எடுத்தாங்க எயிட்டி லேக்ஸுக்கு. அவர் தான் ரைட் கார்னர் மோஸ்ட் ப்ராப்ளி பார்ப்பார். ஏன்னா அவர் போன சீசன் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரில் இருந்தார். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் சுனில் குமாரெல்லாம் நவுத்தி விட்டாங்க வேணான்ட்டுன்னு. ஸோ அதே மாதிரி இவரையும் நவுத்தி விட்டாங்க. சாகுல் குமார் இவங்க எயிட்டி லேக்ஸில் எடுத்தாங்க. முப்பத்தொம்பது டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் ஜெய்ப்பூருக்கு. ஆமாம், இருபத்தொரு மேட்ச்சில். Very good player. So eighty lakhs கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக சான்சஸ் நிறைய கொடுப்பாங்க அவருக்கு. லெஃப்ட் கார்னர் பார்த்தீங்கன்னா Sumit Sangwan. Yes, is a good player also. இவரும் இதே டீம் கூட தான் இருக்கார் கொஞ்சம் நாளாக சீசனாகவே. போன சீசன் இருபத்தி ரெண்டு மேட்ச் விட அறுபத்தொரு டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார் Sumit Sangwan, left cover. So அவரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா இந்த செவன் தான் பரத் ஹூடா, சுரேந்தர் kill, Gagan Gowda, Ashu Singh, Mahender Singh, Sahul Kumar and Sumit Sangwan. Right, looks balance ஆகிட்டு மாதிரி தான் தெரியுது. பட் pardeepnarwal இல்லாத எவ்வளோ தூரம் இவங்களை அஃபெக்ட் ஆகும் ஆகாதா தெரியல. ஏன்னா போன சீசன் நூற்றி இருபத்தஞ்சு பாயிண்ட் தான் எடுத்தார். டிஃபென்ஸ் லுக்ஸ் ஸ்ட்ராங்காக தான் தெரியுது இவங்க டிஃபென்ஸு. ஸோ அது we have to wait and see. And எல்லாருக்கும் கவர் பிரச்சனை, இவருக்கும் கவர் பிரச்சனை, இவங்களுக்கும். ஸோ பாப்போம் ஆஷு சிங் மகேந்தர் சிங் எந்த அளவுக்கு போகிறாங்க. கேப்டன் யாருன்னு கேட்பீங்க. எஸ், எனக்கிட்ட அனிமல் சுமித் சாங்வானா தான் போடுவாங்க. நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் போட வேணாம் சுரேந்தர் கில் மேலன்னு. But you never know, will wait and see யாரை கேப்டனாக போட போகிறாங்கன்னு. இல்லை ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா எனக்கு தெரியாமல். தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சுமித் சாங்வான இஸ் நிறைய மீடியா இதெல்லாம் பேசி பார்த்துருக்கேன் நான். He speaks well and straight to the point. அது ரொம்ப முக்கியம் நீங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசும்போதெல்லாம். ஸோ அவரை கேப்டன் போடுவாங்க, சுரேந்தர் கில் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். அப்டேட் பண்ணிட்டேன், எல்லா டீமும் போட்டாச்சு. யூபி தான் இன்னும் ஒன்று பாக்கி, குஜராத் அது வரும். குஜராத் ஜெயிண்ட்டும் பெங்கால் வாரியர்ஸ் பாக்கி இருக்கு, ரெண்டு இருக்குது. அது ஒன் பை ஒன் வரும். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங் அஸ். பொறுமையாக பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.